Hello மக்களே, welcome to Minute Facts Tamil. இந்த வார வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, முரட்டுத்தனமான திருட்டு சம்பவங்கள் பண்ண ஆன்ட்டிகளும் திருடவே தெரியாம திருட போய் மாட்டிக்கிட்ட ஆண்களும் பண்ண சம்பவங்களையும் கூடவே போன வாரம் நடந்த சில காமெடியான சம்பவங்களையும் தான் பார்க்க போறோம். லாரியில ஏறி பொருட்களை திருடலான்னு போனா அங்க மழை பெஞ்சு தண்ணி தேங்கி நிக்குது.
இன்னைக்கு பண மழையில குளிக்க போறோம்.
அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா கடைசி வரைக்கும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை பிரஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் எப்பெல்லாம் வீடியோ போடுறோம் அப்பெல்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும்.
காலங்காத்தாலே ஒரே தூக்க கலக்கமா இருக்குப்பா.
அப்படியே இந்த வீடியோக்கு முக்கியமா மறக்காம லைக், ஷேர், கமெண்ட் இதெல்லாம் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
ஜப்பான்ல ஒரு பொண்ணு பஸ் ஸ்டாப்ல பஸ் ஏற வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த வழியா வந்த ஒரு திருடன் அந்த பொண்ணோட போனை பிடிங்கிட்டு அங்கிருந்து எஸ்கேப் ஆயிட்டான். அவனை துரத்தி பிடிக்க ட்ரை பண்ணும்போது அந்த பொண்ணு தடமாறி கீழே விழுந்துடுறாங்க. சரி போனை பிடிங்கிட்டு போனானே அவன் எங்கடா போய் ஒளிஞ்சான்னு பார்த்தா ஒளிய இடம் தெரியாம அங்க பக்கத்துல இருந்த போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே போய் நுழைஞ்சிட்டான்.
சார் சார் அவனை பிடிங்க சார், பிடிச்சி ஜெயில போடுங்க சார், என் போனை திருடிட்டு வந்துட்டான் சார்.
அவனோட முடிவை அவனே தேடிக்கிட்டான்.
இந்த பொண்ணு சூப்பர் மார்க்கெட்ல திருட போச்சா இல்ல அந்த கடைக்கு ஆப்போசிட்லயே இன்னொரு பெரிய சூப்பர் மார்க்கெட்டை வைக்க போச்சான்னு தெரியல. எவ்வளவு பொருள் ஆட்டையை போட்டு வச்சிருக்கு.
எவ்வளவு ப்ராப்பர்ட்டி அங்க வாரியா, எவ்வளவுயா இருக்கு, எத்தனை ப்ராப்பர்ட்டி இங்க வாருங்கயா. ஏயா எவ்வளவுயா ஒரு மனுஷன் இங்க வாரியா, வாளியில தண்ணி இங்க வாரு, இங்க வாரியா, ஐஸ்கிரீமை வச்சு ஒண்ணு, ஒரு ஐஸ்கிரீம் இவ்வளவு. இந்த அதை பிடிங்கம்மா, அதெல்லாம் இப்போ ஆதாரத்தை நிரூபிக்கணும். இங்க பாரு,
எம்மாடி எவ்வளவு பொருள் எடுக்க எடுக்க வந்துகிட்டே இருக்கு. அப்ப நான் சொன்னல தப்பே இல்ல, இந்த பொண்ணு ஒரு சூப்பர் மார்க்கெட் வைக்க தான் இவ்வளவு பொருள் ஆட்டையை போட்டிருக்குன்னு நினைக்கிறேன்.
அமெரிக்கால இருக்கிற பெட்ரோல் பங்கெல்லாம் பெட்ரோல் போடுறதுக்குன்னு தனியா ஆள் இருக்க மாட்டாங்க. காரோட ஓனரே போய் தான் பெட்ரோல் போட்டுக்கணும். அப்படி இந்த காரோட ஓனர் பெட்ரோல் போட்டுட்டு இருக்கும்போது இந்த பக்கமா ஸ்கூட்டில வந்த ஒரு திருடன் கார் கதவு திறந்து உள்ள இருந்த ஒரு ஹேண்ட்பேக் தூக்கிட்டு எஸ்கேப் ஆகலாம்னு பிளான் பண்ணிட்டான். எல்லாத்தையும் கரெக்டா பண்ண அந்த திருடன் லாஸ்ட்ல கிளம்பும் போது பதட்டத்துல என்ன பண்ணான்னா, கண்ணு மூணு தெரியாம காம்பவுண்ட் சுவர்ல போய் மோதிட்டியாடா.
என்ன பண்றானுங்க இவனுங்க ரெண்டு பேரும்? நம்ம அடிக்கலன்னு பார்த்தா இவனுங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு இருக்கானுங்க.
Ladies and gentlemen, you gotta be kidding me! Oh, did he do it? Did he get it?
சார் அப்படியே அங்க இருக்கிற அந்த பேண்ட் எடுத்து காட்டுங்க சார். இருமா எடுத்துட்டு வரேன். பொறுமையா எடுக்க சார், நாங்க எடுத்துக்கிறோம். அதுக்குள்ள
கடை வச்சிருக்கிறவங்களா உங்க கடைக்கு ஆன்ட்டிங்க வந்தாங்கன்னா இனிமேலாச்சும் கொஞ்சம் உஷாரா இருங்க.
எல்லாரும் என்ன ஏமாத்துறாங்க.
கன்னியாகுமரியில் நடந்த ஒரு சம்பவம் தான் இது. குடிச்சிட்டு செம்மையா போதையில வந்த ஒரு திருடன் ஒரு கடைக்குள்ள திருடலான்னு போயிருக்கான். அப்ப அவனோட ஆறாவது அறிவை யூஸ் பண்ணி கேமரால தன்னோட மூஞ்சி தெரிஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக பயங்கரமான மாஸ்க் ஒண்ணு போட்டு வந்திருக்கான். அப்படிப்பட்ட மாஸ்க் என்னடான்னு பார்த்தா கீழே கிடந்த கேரி பேக்கை தான் தூக்கி மூஞ்சில போட்டு வந்திருக்கான்.
இந்த கெட்டப்ல என்ன கண்டே பிடிக்க முடியாதுடா. நாங்கெல்லாம் எவ்வளவு பெரிய மூளைக்காரங்க.
அது என்னன்னே புரியல, லாரியில திருட வரவங்களுக்கு பூரா சோதனையாவே இருக்கு.
ஏய் செவல, தாவுடா தாவு. எங்க தாவுறது? நானே தவந்துகிட்டு இருக்கேன்டா.
எனக்கு சிரிப்பு வரல, எனக்கு சிரிப்பு வரல.
இதே போல சைனால ஒரு திருடன் குடிச்சிட்டு போயிட்டு ஒரு கடையோட சட்டரை ஓபன் பண்ண பாத்திருக்கான். ஆனா அவனால ஓபன் பண்ண முடியல. இருந்தாலும் மனம் தளராத அந்த திருட சட்டருக்கு அடியில ஒரு சின்ன கேப் இருக்குத பாத்திருக்கான். இந்த கேப் வழியா நம்ம பூந்து உள்ள போயிடலாம்னு சொல்லி ஃபர்ஸ்ட் காலை உள்ள அனுப்புவோம்னு காலை உள்ள அனுப்பியிருக்கான். ஆனா போன காலை வெளியே வரல, அங்கேயே மாட்டிக்கிச்சு.
என்னடா இது நமக்கு வந்த சோதனை?
அவனு காலை வெளியே எடுக்க ட்ரை பண்ணி பார்த்து பார்த்து முடியாம ஒரு கட்டத்துல படுத்தே விட்டான் ஐயா. சரி காலையில எந்திரிச்சு பார்த்துப்போம் அப்படின்னு அங்கேயே படுத்து தூங்கிட்டான். காலையில வந்து பார்த்த பொதுமக்கள்லாம் அவனை போலீஸ்ல புடிச்சு கொடுத்துட்டாங்கோ.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
சத்திய சோதனை.
ட்ரெயின்ல போறவன் ஜன்னலோரமா இப்படி ஒரு காட்சியை பார்த்தா பயப்படாம என்ன பண்ணுவான்?
எனக்கு சாவு பயத்தை காட்டிட்டாங்க பாருமா, அவங்களுக்கு சாவ காமிச்சிடணும்.
காரை வாங்கி ரோட்ல பார்க் பண்றவங்களாம் கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன்னா இது போல கேஷுவலா ரோட்ல ரோமிங்க வந்து அங்க நிக்கிற காருங்களோட பேட்டரியை அசால்ட்டா ஆட்டையை போட்டு போறானுங்க. இந்த பிங்க் சொக்கப்பட்ட லேடி ஒரு துணி கடையில திருடி மாட்டிக்கிட்டாங்க. எப்படி திருடி மாட்டிக்கிட்டாங்கன்னா, ஹேங்கர்ல தொங்க விட்டு இருந்த டாப்ஸ் எல்லாம் எடுத்துட்டு போயிட்டு ட்ரையல் பார்க்க போறோம்னு சொல்லி ட்ரையல் ரூமுக்கு போயிருக்காங்க. ட்ரையல் பார்க்க போனோமா ஒழுங்கா வந்தோமான்னு இல்லாம அங்க ட்ரையல் பார்க்க எடுத்துட்டு போன ட்ரெஸ் எல்லாம் அதுல இருந்த பிரைஸ் டேக்கை பிச்சுட்டு தான் போட்டு வந்த ட்ரெஸ் போலவே அந்த எடுத்துட்டு போன ட்ரெஸ் போட்டு வந்திருக்காங்க. இது சந்தேகப்பட்ட கடைக்காரங்க ட்ரையல் ரூம்ல போய் பார்க்கும்போது இவங்க போட்டு வந்த ட்ரெஸ்ஸும் அந்த பிரைஸ் டேக்கும் அங்க கடந்திருக்கு. அப்புறம் என்ன, வசமா மாட்டிக்கிட்டாங்க. அந்த லேடி என்னென்னவோ சொல்லி தப்பிச்சு போகலான்னு ட்ரை பண்ணாலும் அங்க இருந்த யாருமே அவங்கள வெளியே போகவே விடல.
என்ன விடுங்க, நான் போறோம். ஏன் எங்கடி போற? உள்ள போடி. காதலிக்கும் போது பண்ணுவாங்க உருட்டு, நீ வசமா பண்ணி மாட்டிக்கிட்டே திருட்டு.
யா யா
இதுக்கு முன்னாடி ரெண்டு பசங்க பைக்ல வந்து எப்படி பிளான போட்டு கச்சிதமா அந்த பேட்டரி திருடிட்டு போனாங்கன்னு பாத்திருப்பீங்க. ஆனா இங்க ஒரு பையனும் பொண்ணு வந்திருக்காங்க. அந்த ரெட் கலர் பைக் அடிக்கிறதுக்கு அந்த பையன் அந்த பொண்ணுகிட்ட பைக்கை கொடுத்துட்டு இந்த பைக் ஆட்டே போடுற பிளான்ல இறங்கிட்டான். பைக்கை சக்சஸ்ஃபுல்லா ஆட்டே போட்டான். ஆனா எஸ்கேப் ஆகும்போது தான் அந்த பொண்ணை கண்டுக்காம போயிட்டான். ஏய் இங்க பாரு, நான் இந்த பைக் எடுத்துட்டு முன்னாடி போயிடுறேன், நீ எப்படி அந்த பைக் எடுத்துட்டு வந்துரு.
ஐயோ டேய் டேய் டேய், என்னடா இது ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குதுடா. ஐயோ டேய் டேய் டேய், ஸ்டார்ட் பண்ணி போடுறா டேய், ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குதுடா. ஐயோ செல்ஃப் ஸ்டார்ட் வேற இல்லையே. ஐயோ பைக் ஓனர் வேற வந்துட்டானே. அப்படியே கேஷுவலா இருப்போம்.
டேய் மச்சான், நம்ம பைக்கை ஒருத்தன் எடுத்து போயிட்டான்டா, எங்கடா போனா? சீக்கிரம் போய் பிடிங்கடா.
ஆமா சார், அவனை விடாதீங்க சார், போய் பிடிங்க சார். அப்பாடி, எப்படியும் நம்மள நல்லவன் நம்பிட்டானுங்க.
ஏய் இல்லடி, கேமரா பார்த்தாச்சுடி, நீ அவன் கூட வந்த களவாணி தானே. முதல்ல ஒன்னே பிடிச்சி வெளுக்கிறோம், அப்புறம் அவனும் பிடிச்சி வெளுக்கிறோம்டி.
கத்தம்.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி. மாட்டிக்கினாரு ஒருத்தர், மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும்.
அண்ணா குமாரு, அது அவ்வளவுதான், டைம் முடிஞ்சது, வா.
இந்த ஆன்ட்டிக்கு தான் பயங்கரமா திருடுறாங்கன்னு பார்த்தா இந்த பாட்டிகளும் பழைய ஆளுங்களா இருக்குப்பா. இந்த பாட்டி ஒரு சூப்பர் மார்க்கெட்ல போயிட்டு பொருட்களை வாங்குற மாதிரி போயிருக்கு. பொருட்களை வாங்குறதுக்கு கூட ஒண்ணு கொடுப்பாங்க இல்லையா, அதெல்லாம் வேணாம்னு சொல்லிட்டு என்கிட்டயே ஆல்ரெடி பயங்கரமான ஒரு கூடை இருக்குன்னு சொல்லி அவங்களோட பாவாடைக்குள்ள ஒரு பெரிய பை போல செட்டப்பை தச்சு வச்சிருக்காங்க. நல்லா ஒரு மாசத்துக்கு தேவையான பொருட்களை பூரா அந்த உள் பாவாடை பைக்குள்ள ஒளிச்சு வச்சிருக்காங்க. இதை பார்த்தா அந்த கடையில வேலை செய்யறவங்க எடு எடு இன்னும் உள்ள எவ்வளவு ஒளிச்சு வச்சிருக்க எடுன்னு சொல்லும் போது பாட்டி பாவாடைக்குள்ள இருந்து பொருட்கள் வந்துகிட்டே இருக்கு.
வண்டியோட ஓனர் புத்திசாலின்னு பார்த்தா திருட வந்தவன் அதை விட அதி புத்திசாலி போல. ஓனர் கம்பத்தோட சேர்த்து பெரிய புட்டா போட்டா திருட வந்தவன் அந்த பைக் பார்ட்டை மட்டும் கழட்டி வச்சுட்டு வண்டியை அடியோட நோட்டிட்டு போயிட்டான்.
இப்படி பண்றியே ஏன் முட்டா பயலுள்ளா, உங்க அறிவிலி அறிவு.
இவனை மட்டும் கர்நாடகத்துக்கு அனுப்பிச்சோன்னு வச்சுக்கோங்க, காவேரிய கையோட அள்ளிக்கிட்டு தமிழ்நாட்டுக்கு கொண்டாந்துருவான் சார். இவன் ஒரு கில்லி சார்.
அடுத்ததான் இந்த வீடியோல நல்லா சூப்பரா ட்ரெஸ் பண்ணிட்டு வந்து பார்க்க திருடங்களே தெரியாத அளவுக்கு இந்த ரெண்டு ஆண்டிகளும் பல பொருட்களை திருடி வச்சிருக்காங்க. எங்க திருடி வச்சிருக்காங்கன்னு உங்களுக்கே தெரியும். ஆஸ் யூஷுவல் அவங்களோட பிரைவேட் லாக்கர்ல தான்.
அட கன்றாவியே.
பொண்ணுங்க மட்டும் இல்ல, பொண்ணுங்க ஓட்டுற பைக்கு கூட யாருக்கும் அடங்காது போலயே.
இந்த ஆண்டிகளும் பாட்டிகளும் தான் திருடுறாங்கன்னு பார்த்தா இங்க ஒரு அம்மா தன்னோட பொண்ணையுமே சேர்த்து திருட வச்சிருக்காங்க. ஏமா இந்த சின்ன வயசுல இந்த பொண்ணுக்கு திருடெல்லாம் கத்து கொடுக்குறியே, நீ எல்லாம் உருப்படுவியா? அதே போல மளிகை கடையில பொருட்களை தன்னோட உள்ளாடைக்குள்ள பயங்கரமா ஒளிச்சு வச்சு எடுத்துட்டு போக ட்ரை பண்ணிருக்காங்க. இதையெல்லாம் கேமரால பார்த்த கடைக்காரங்க அவங்கள கையங்காலமா பிடிச்சி பொருட்களை வெளியே எடுக்க சொல்லிட்டாங்க. அந்த ஆன்டி திருடினதே பெரிய தப்பு, இதுல கூட அந்த பொண்ணையும் சேர்த்து வச்ச வேற திருட வைக்கிறாங்க. ஸ்கூல் போற வயசுல இப்படி திருட்ட கத்து கொடுத்துருக்காங்க.
திருடாதே பாப்பா திருடாதே, வறுமை நிலைக்கு பயந்து விடாதே.
ஒருவன் ஒருவன் முதலாளி தன்மேல் நிற்கிறான் குண்டு தக்காளி. கீழே விழுந்தா நான் காலி, என விழ விட மாட்டான் என் பங்காளி. தண்ணில மிதக்க கப்பல் எதுக்கு, என் நண்பன் குண்டு தக்காளி இருக்கானே அதுக்கு. உடம்ப ஓடி போயிடா.
என்னடா பாத்திரம் அடிக்கடி காணா போகுதுன்னு சிசிடிவி கேமரா வச்சா பாத்திரம்லாம் இங்கதான் போகுதோ? இந்த பொண்ணு பாடுற பாட்டை கேட்டு அந்த குரங்கு தெரிச்சு ஓடுனதுல தப்பே இல்ல.
அதை கேட்கும் போதெல்லாம் என்னை யாரும் தேட வேண்டாம் அப்படின்னு எழுதி வச்சுட்டு எங்கேயாவது கண் காணாத இடத்துக்கு போயிடலாம் போல தோணும்.
பொண்டாட்டிக்கு தெரியாம நம்ம காசெல்லாம் ஒரு இடத்துல ஒளிச்சு வச்சா அடிக்கடி அது காணாம போயிட்டு இருக்கே எப்படி அப்படின்னு சந்தேகம் வந்த வீட்டு ஓனரு யாருக்கும் தெரியாம வீட்டுல நிறைய ஹிடன் கேமராஸ் ஒளிச்சு வைக்கிறாரு. இவர் கேமரா ஆன் பண்ணிட்டு அந்த பக்கம் போனதும் பல பயங்கரமான சம்பவங்கள் நடந்திருக்கு. யாருதான் ஒளிச்சு வைக்கிற பணத்தெல்லாம் திருடுறதுன்னு பார்த்தா அந்த வீட்டுல வேலை செய்யற ஒரு வேலைக்கார ஆண்டி தான். ஒரு கட்டத்துல நம்ம திருடுறது யாருக்கும் தெரியலன்னு நினைச்சுக்கிட்டு காசு எங்கெங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் தன்னோட கை வரிசை கட்டியிருக்காங்க இந்த ஆண்டி. எல்லாமே கேமரால சூப்பரா ரெக்கார்ட் ஆயிருக்கு. அந்த வீட்டு ஓனரும் உடனே பிடிச்சிட்டா இவங்க பண்ற மத்த தப்பெல்லாம் தெரியாதுன்னு சொல்லி ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு விட்டு அதுக்கப்புறமா பிடிச்சிருக்காரு.
மாட்டிக்கினாரு ஒருத்தர் இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி. மாட்டிக்கினாரு ஒருத்தர், மாட்டிக்கினாரு ஒருத்தர் இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை.
ஓகே மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த ஒரு ஃபன்னான வீடியோ சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.
பை.